கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் இலவச காது, மூக்கு, தொண்டை மருத்துவ முகாம். கீழ்கண்ட பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை பெறலாம். காது கேளாமை, காதில் சீல் வடிதல், காது சவ்வில் ஓட்டை இருத்தல், காதில் சதை வளர்ச்சி, தலை சுற்றல், காதில் சத்தம் வருதல், மூக்கு தண்டு வளைந்திருத்தல், சைனஸ் பிரச்சனைகள், மூக்கடைப்பு, மூக்கில் சதை வளர்ச்சி, மூக்கில் நீர் வடிதல், தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள், தொண்டை சதை வளர்ச்சி, குறட்டை பிரச்சனைகள், குரல் மாற்றம், மூச்சு விடுவதில் சிரமம். நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை. நாள் ஏப்ரல் 27, 2024, சனிக்கிழமை. இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, 293, பெரியகுளம் ரோடு, தேனி 625531.